மூன்றாவது முறையாக தமிழகம் வரும் amithsha, நெல்லையில் பாஜக நடத்தும் முக்கிய மாநாடு. வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருப்பதால் அனைத்து கட்சிகளுமே தேர்தலை நோக்கி பயணிக்க தொடங்கிவிட்டன. குறிப்பாக அதிமுகவுடன் கூட்டணி அமைத்திருக்கும் பாஜக இந்த முறை கூடுதலான தொகுதியில் வெற்றி பெற்று எப்படியேனும் ஆட்சியை பிடித்துவிட வேண்டும் என்று அதிதீவிரம் காட்டுகிறது. அதன் காரணமாகவே எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்று கூட்டணி டீல் போட்டதும் தமிழகம் வந்து அதை உறுதிப்படுத்திய மத்திய அமைச்சர் amithsha அதையடுத்து மதுரையில் நடைபெற்ற பாஜக ஆலோசனை கூட்டத்திலும் கலந்து கொள்ள வந்திருந்தார். இந்த நிலையில் வருகிற ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி அவர் மீண்டும் தமிழகம் வருகிறார். அப்போது நெல்லையில் நடைபெறும் பாஜக பூத் கமிட்டி நிர்வாகிகள் மாநாட்டில் பங்கேற்கிறார். குறிப்பாக தேர்தல் வெற்றிக்கு பூத் கமிட்டி உறுப்பினர்கள் அவசியம் என்பதால் இந்த விஷயத்தில் பாஜக கூடுதல் கவனம் செலுத்துகிறது. இதனால் முதல் கட்டமாக நெல்லையில் தொடங்கும் இந்த பூத் கமிட்டி நிர்வாகிகள் மாநாடு அடுத்தடுத்து தமிழகம் முழுக்க நடைபெறப் போகிறது. அதோடு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரும் மேலும் சில கட்சிகளிடத்திலும் பேச்சுவார்த்தையில் ஈடுபடும் amithsha இந்த முறை இன்னும் இரண்டு கட்சி தலைவர்களை சந்திப்பார் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி கடந்த முறை மோடியை சந்திக்க தனக்கு அனுமதி கொடுக்கவில்லை என்று கூட்டணியை விட்டே வெளியேறிய ஓ பி எஸ்-ஐயும் amithshaவை சந்திக்க வைப்பார்கள் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக கடந்த முறை பி எல் சந்தோஷ் தமிழகம் வந்திருந்த போது தனக்கு அழைப்பு விடுப்பார்கள் என்று எதிர்பார்த்தார் ஓ பி எஸ். ஆனால் அவரோ இப்போது வேண்டாம் என்று தவிர்த்து விட்டார். என்றாலும் ஓ பி எஸ்-ஐ பொறுத்தவரை பாஜக கூட்டணியில்தான் இருப்பதை உறுதிப்படுத்திவிட வேண்டும் என்பதற்காக இந்த முறை amithshaவை எப்படியும் சந்தித்து பேசுவார் என்று கூறப்படுகிறது. அதற்காக அவர் பாஜக முன்னாள் தலைவர் annamalai இடத்தில் அது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனால் இப்படி மீண்டும் மீண்டும் amithsha தமிழகம் வர தொடங்கியிருப்பது மு க ஸ்டாலினுக்கு கடும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அதிலும் கட்சியை வலுப்படுத்தும் முயற்சியாக பூத் கமிட்டி உறுப்பினர்களை அதிகப்படுத்தும் முயற்சியில் பாஜக இறங்கியிருப்பதால் இந்த முறை திமுக கூட்டணிக்கு பெரிய சரிவை ஏற்படுத்தி விடுவார்களோ என்று கலவரத்தில் காணப்படுகிறார் மு க ஸ்டாலின். மேலும் தான் நடத்தும் நிகழ்ச்சிகளுக்கு பெரும்பாலும் annamalaiக்கு நயினார் நாகேந்திரன் அழைப்பு விடுப்பதில்லை. என்றாலும் இந்த முறை amithsha வருவதால் கண்டிப்பாக அவருக்கு அழைப்பு விடுப்பார். annamalaiயும் amithsha வருவதனால் இந்த நிகழ்ச்சியில் கண்டிப்பாக பங்கேற்பார் என்பதும் தெரிய வந்துள்ளது. முக்கியமாக annamalai சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட மாட்டார் என்று செய்திகள் வெளியாகி வந்த நிலையில் தற்போது அவரது ஆதரவாளர்கள் கண்டிப்பாக போட்டியிட வேண்டும் என்று அவருக்கு அழுத்தம் கொடுத்து வருகிறார்கள். அதோடு மத்திய அமைச்சர் amithshaவும் annamalai Tamil Nadu முழுக்க பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்றும் கூறியிருப்பதால் amithshaவின் அழுத்தம், ஆதரவாளர்களின் அழுத்தம் காரணமாக கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் annamalai அதிரடியாக களமிறங்குவார். பிரச்சாரம் மட்டுமின்றி ஒரு எம்எல்ஏ தொகுதியிலும் வேட்பாளராக போட்டியிடுவார் என்ற தகவல்களும் கமலாலய வட்டாரங்களில் வெளியாகியுள்ளன. அதனால் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி amithshaவை annamalai சந்தித்த பிறகு சட்டமன்ற தேர்தலில் அவர் களம் இறங்குவது குறித்த தகவல்கள் வெளியாகும் என்றும் annamalai ஆதரவாளர்கள் தரப்பில் கூறுகிறார்கள்.
அடுத்த செய்தி. பதுக்கி வைக்கப்பட்ட ஆயிரம் கோடி தேர்தல் நிதி, திமுகவின் நான்கு பண முதலைகளுக்கு ஆப்பு, இடி களம் இறக்கப்பட்டதின் சீக்ரெட் வெளியானது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருப்பதால் தனது முதலமைச்சர் பதவியை இழக்கும் நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறார் mk.stalin. இந்த முறை மீண்டும் அவரால் வெற்றி பெற முடியாது என்றாலும் கூட பணத்தை வாரி இறைத்தாவது பொதுமக்களின் ஓட்டுகளை வாங்கிவிட வேண்டும் என்று இன்னொரு பக்கம் தீவிரம் திட்டம் தீட்டி வருகிறார். முக்கியமாக அதிமுக பாஜக கூட்டணி வலுவாக இருப்பதோடு நடிகர் விஜய் கிறிஸ்துவ முஸ்லிம் வாக்குகளை பிரிப்பதன் மூலம் மு க ஸ்டாலினுக்கு பெரிய சவாலாக உள்ளது. இந்த சிறுபான்மையின ஓட்டுகளைத்தான் mk.stalin எப்போதுமே மலைபோல் நம்பிக்கொண்டிருப்பார். தற்போது அதற்கு ஆப்படிக்கும் வகையில் நடிகர் விஜய் திமுக ஓட்டுகளை தன் பக்கம் திருப்புவதால் கடந்த தேர்தல்களை விட இந்த முறை கடுமையான வியூகங்களை வகுத்தாக வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டு இருக்கிறார் mk.stalin. அதனால்தான் திமுகவின் முக்கிய பண முதலைகளை உஷார்படுத்தி வருகிறார். தமிழ்நாடு முழுக்க பணப்பட்டுவாடா செய்தாவது மக்களின் ஓட்டுகளை திமுக பக்கம் இழுத்துவிட வேண்டும் என்று அவர் உத்தரவு போட்டதின் விளைவாக திமுகவில் உள்ள i.periyasamy, Jagath Ratchagan, E V Velu, K N Nehru உள்ளிட்ட நான்கு முக்கிய புள்ளிகள் கடந்த ஓராண்டாகவே தங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆயிரம் கோடி தேர்தல் நிதியை சேகரிக்க தொடங்கிவிட்டார்கள். இந்த நான்கு பண முதலைகளும் ஆயிரம் கோடியை தமிழ்நாடு முழுக்க திமுகவின் நிர்வாகிகள் மூலம் பட்டுவாடா செய்ய போகிறார்களாம். ஆனால் திமுகவின் இந்த ரகசிய திட்டத்தை மோப்பம் பிடித்துவிட்ட மத்திய உளவுத்துறை டெல்லி உள்துறை அமைச்சகத்துக்கு ரிப்போர்ட் கொடுத்து விட்டதா. அந்த அடிப்படையில் தான் தற்போது அமலாக்கத்துறை களத்தில் இறக்கிவிடப்பட்டிருக்கிறது. அதன் முதல் கட்டமாகத்தான் நேற்று திமுக அமைச்சர் i.periyasamy மற்றும் அவரது மகன், மகள் அலுவலகம், நிறுவனங்களில் ரெய்டு நடத்தப்பட்டது. முக்கியமாக கடந்த வாரத்தில் நெல்லை சென்ற எடப்பாடி பழனிசாமி நயினார் நாகேந்திரன் வீட்டில் நடைபெற்ற விருந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அப்போது சட்டமன்ற தேர்தலுக்காக எந்தெந்த திமுக புள்ளிகள் பணப்பட்டுவாடாவுக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள், ஒவ்வொருவருக்கும் எவ்வளவு கோடிகளை டார்கெட்டாக கொடுத்திருக்கிறார் mk.stalin என்பதை சில ரகசிய ஒற்றர்கள் மூலம் சேகரித்து அவர்களும் தங்கள் சார்பிலும் டெல்லிக்கு ரிப்போர்ட் அனுப்பியுள்ளார்களாம். இப்படி உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட், எடப்பாடி நயினார் கொடுத்த ரிப்போர்ட் இரண்டும் டெல்லிக்கு பறந்ததை அடுத்துதான் அமலாக்கத்துறை ரெய்டு தொடங்கி இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதோடு இந்த ரெய்டில் அவர்கள் சிக்கவில்லை என்றாலும் பணத்தை வெளியில் எடுக்க முடியாத அளவுக்கு செக் வைப்பதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளதாம். அது மட்டுமின்றி தேர்தல் நடக்கும் வரை திமுகவின் இந்த பண முதலைகளை கண்காணிக்கவும் ரகசிய குழுக்கள் தமிழ்நாட்டில் இறக்கிவிடப்பட்டுள்ளதாம். குறிப்பாக திமுக பணப்பட்டுவாடா செய்துதான் ஜெயிக்க முயற்சிப்பார்கள் என்பதனால் அதற்கான வழியை விடவே கூடாது என்று திமுகவின் பண முதலைகள் அத்தனை பேரையுமே கட்டுப்படுத்துவதற்கு மத்திய குழு துறை அமைச்சகம் தயாராகிவிட்டது. அதனால் இப்போது ரெய்டு நடத்தப்படும் திமுக புள்ளிகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரும் வரை ரகசிய குழுக்கள் தீவிரமாக கண்காணிக்கப் போகின்றன.
அவர்கள் பணத்தை வெளியில் எடுத்தாலும் அந்த இடத்திலேயே தட்டி தூக்கிவிட வேண்டும் என்றும் திட்டமிடப்பட்டுள்ளதாம். அதனால் இந்த முறை அத்தனை எளிதில் திமுகவினால் ஓட்டுக்கு பணம் கொடுக்க முடியாது என்றும் கூறப்படுகிறது. அதோடு இந்த நான்கு திமுக புள்ளிகள் தவிர இன்னும் வேறு யார் யார் தேர்தல் நிதி தயார் செய்கிறார்கள் என்கின்ற புலனாய்வும் நடைபெற்று வருகிறதாம். அதனால் ஒரு பக்கம் தேர்தல் ஆணையத்தின் மூலம் வாக்கு திருட்டு விவகாரத்தில் திமுகவை கட்டம் கட்ட தயாராகிவிட்ட டெல்லி மேலிடம் இப்போது பணப்பட்டுவாடா விஷயத்திலும் செக் வைப்பதற்கு திட்டமிட்டு வருவது திமுக வட்டாரத்தில் பதட்டத்தை அதிகரித்துள்ளது. அடுத்த செய்தி. அமைச்சர் i.periyasamy வீட்டு முன்பு திமுகவினர் நடத்திய தர்ணா மற்றும் தற்கொலை முயற்சி. திமுக அமைச்சர் ஐ பெரியசாமியின் வீடு அலுவலகங்களில் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்திய நிலையில் திண்டுக்கல்லில் உள்ள அவரது வீட்டை நோக்கி ஏராளமான திமுக தொண்டர்கள் படையெடுத்தார்கள். அதோடு அவரது வீட்டில் சோதனை நடத்தக்கூடாது என்று வீட்டு முன்பு அமர்ந்து தர்ணா போராட்டத்திலும் ஈடுபட்டுள்ளார்கள். அது மட்டுமின்றி இந்த ரெய்டை எதிர்த்து ஒரு திமுக தொண்டர் உடம்பில் மண்ணெண்ணெய் ஊற்றி தீக்குளிக்கவும் முயற்சி செய்துள்ளார். ஆனால் இன்னொரு பக்கம் திமுக தொண்டர்கள் வருகை அதிகரித்ததை அடுத்து அவர்களுக்கு பந்தல் போட்டு சைவ விருந்து வைத்துள்ளார் அமைச்சர் i.periyasamy. மேலும் சென்னை கிரீன்வே சாலையில் ஐ பெரியசாமிக்கு சொந்தமான ஒரு வீட்டிலும் ரெய்டு நடத்தப்பட்டது. அங்கு அவரது குடும்பத்தார் யாரும் இல்லாத போதும் அந்த வீட்டில் சோதனை நடந்தது. அப்போது ஒரு அறை பூட்டப்பட்டிருந்ததால் அதன் சாவியை கேட்டுள்ளார்கள். தங்களிடத்தில் இல்லை என்று வீட்டின் ஊழியர்கள் சொன்னதை அடுத்து அந்த கதவின் பூட்டை சுத்தியலை கொண்டு உடைத்து சோதனை செய்துள்ளார்கள். ஆனால் இதையடுத்து தலைமை செயலகத்தில் உள்ள அமைச்சர் i.periyasamy மற்றும் எம்எல்ஏவான அவரது மகனின் அறைகளையும் சோதனை செய்ய அமலாக்கத்துறை தயாரான நிலையில் அந்த அறைகளுக்கு செல்லும் நுழைவாயிலை அடைத்து வைத்துள்ளார்கள். என்றாலும் ஏற்கனவே செந்தில் பாலாஜி விவகாரத்தில் தலைமை செயலகத்தில் உள்ள அவரது அறையை சோதனை செய்து பல ஆவணங்களை கைப்பற்றிய அமலாக்கத்துறையினர் கண்டிப்பாக i.periyasamy எம்எல்ஏவான அவரது மகனின் அறையிலும் சோதனை நடத்துவார்கள் என்றும் தெரிய வந்துள்ளது.
திமுக எம்பி கோஷ்டியின் பிடிவாதத்தால் முடிவையே மாற்றிய ராகுல் காந்தி. வாக்கு திருட்டு விவகாரத்தில் ராகுல் காந்தி பல்வேறு சர்ச்சைகளை ஏற்படுத்தினார். இதனால் அவரிடம் உள்ள ஆதாரங்களுடன் முப்பது பேர் கொண்ட குழு தேர்தல் ஆணையத்துக்கு வருமாறு அழைப்பு விடுத்தார்கள். இந்த நேரத்தில் காங்கிரஸ் கட்சி தான் வாக்கு திருட்டில் ஈடுபட்டு வருகிறது என்று பாஜக கூறி வரும் நிலையில் காங்கிரஸ் கட்சியின் கர்நாடக அமைச்சர் ராஜண்ணா நீண்ட காலமாகவே இந்த வாக்கு திருட்டு விவகாரத்தில் காங்கிரஸ் கட்சி ஈடுபட்டு வருவதை வெளிப்படையாக அறிவித்து சர்ச்சையை ஏற்படுத்தினார். இந்த நேரத்தில் தேர்தல் ஆணையத்தை சந்திக்க தயாரானார் ராகுல் காந்தி. ஆனால் இந்தி கூட்டணியில் இடம்பெற்றுள்ள திமுக தங்களையும் அழைத்துச் செல்ல வேண்டும் என்று பிடிவாதம் செய்துள்ளார்கள். குறிப்பாக தற்போது திமுக எம்பிக்கள் கனிமொழி கோஷ்டி, உதயநிதி கோஷ்டி என்று இரண்டு பிரிவாக செயல்பட்டு வருகிறார்கள். அதனால் இந்த இரண்டு பிரிவில் ஒரு பிரிவை அழைத்துச் சென்றால் மற்ற பிரிவு கோபித்துக் கொள்வார்கள் என்பதால் தேர்தல் ஆணையத்தை சந்திப்பதையே நிறுத்திவிட்டார் ராகுல் காந்தி. அந்த வகையில் கூட்டணிக்குள் குழப்பம் வேண்டாம் என்பதற்காகவே தேர்தல் ஆணையத்தை சந்திப்பதையே நிறுத்திவிட்டார் ராகுல் காந்தி. தற்போது வாக்கு திருட்டுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்.